பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 26, இறை வார்த்தை 18. நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்கள் இனமாய் இருப்பாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து இருக்கின்றீரே. குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் நாளில் இருந்தே எங்களை ஆசீர்வதித்து, எங்களை திடப்படுத்தி, பலப்படுத்தி, எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி, உடல் உள்ள சுகத்தை கொடுத்து, நோய்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து, சாப பழக்க வழக்கங்களிலும் ஆண்டவரே குடும்பத்தை கட்டி வைத்திருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமையில் இருந்தும் எங்களுக்கு விடுதலையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே, நீர் வாழக்கூடிய நாள் வரை நாங்களும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் சுவாமி. அப்பொழுதுதான் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து உம்மை துதிக்க முடியும் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எங்களிடம் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீர் நினைத்து பார்க்காதபடி, அரை குறையான செயல்களை நினைத்து பார்க்காதபடி எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுகின்றீர். எங்களை நீர் கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு விருப்பமுள்ள பிள்ளைகளாக மாறி விடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுக்கு எங்களோடு கூட இருக்க அருமையான சகோதர சகோதரிகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஞானத்தோடு வாழ, ஞானத்தின் வார்த்தையை கேட்க எங்களுக்கு எங்களுடைய தாத்தா பாட்டிகளை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எப்பொழுதும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நீர் எப்பொழுதும் நீர் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். ஏனென்றால் நீர் எங்களை தாங்கிக் கொள்ளவில்லை என்றால் நாங்கள் எளிதில் மாய்ந்து போகக்கூடிய புகையை போல் மாறி விடுவோம் சுவாமி. ஏனென்றால் எங்களை சோதிக்கக்கூடியவன், எங்களை காயப்படுத்தக்கூடியவன், எங்களை வேதனைப்படுத்தக்கூடிய சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
நாங்கள் அவனுடைய கரத்தில் வீழ்ந்து விடாதபடி வாழ வேண்டுமே என்றால் எங்களுக்கு வான தூதருடைய துணை தேவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, புனித மிக்கேல் ஆண்டவருடைய துணை எங்களுக்கு தேவைப்படுகிறது சுவாமி. இந்த நேரத்திலே நாங்கள் தூய்மையோடு வாழவும் பரிசுத்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலும் கூட நாங்கள் பாவி என்பதை எங்களை உணர வைத்திருக்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடிக்க தவறி இருக்கின்றோம். 10 கட்டளைகளை கண் முன்பாக வைத்து நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே 10 கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். உமது அருமை மகன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த 2 கட்டளைகளுக்கு எதிராகவும் பாவம் செய்து நாங்கள் எங்களையே இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட இதுவரை நாங்கள் இழந்த காரியங்கள் போதும் அப்பா. இனி எதையும் இழந்து விடாதபடி நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ ஆண்டவரே பரிசுத்த தன்மையில் இருக்க நாங்கள் உமது வார்த்தைகளை கடைபிடிக்க நீர் எங்களுக்கு ஒரு ஆசிரியரை போல் இருந்து கற்றுக் கொடுப்பீராக. நீர் வாக்களித்த அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை கூட தங்கி இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலன் கூட இருக்க வேண்டுமாயுமை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவரே, யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 30வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன் என்று நீர் மறுமொழி கொடுத்து நீர் ஒவ்வொரு நாளும் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றியதைப் போல நாங்களும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதன்படி வாழவும் அதன்படி அந்த விருப்பங்களை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் தரக்கூடிய பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரை எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பெரியவர், உன்னதர், பரிசுத்தர். இதோ இந்த காலை பொழுதிலே உமது வார்த்தைகளை நம்பி உம்மை தேடி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள். ஒவ்வொருவர் மீதும் இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு தூய்மைப்படுத்தி நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களோடு நீர் கூட இருப்பதை உணர வைத்திருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றீரே அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட ஏதோ ஒரு விண்ணப்பங்களை உள்ளத்தில் சுமந்து கொண்டு உம்மை தேடி வந்து என்னோடு அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. அவருடைய விண்ணப்பங்களை கேட்கக்கூடிய அன்பு தெய்வமே, நீரே அவருடைய குறைகளை ஆய்ந்து அறிவீராக, அவருடைய குறைகளை கேட்பீராக. பிலிப்பியர் 3:8 சொன்னதுபடி இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம், இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன் என்கின்ற வார்த்தையின்படி ஒப்பற்ற செல்வமாய் இருக்கக்கூடிய உம்மை ஒவ்வொரு நாளும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக திருப்பலியின் வழியாக. ஆண்டவரே, கல்வாரி பலியில் பங்கு கொண்டு ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து இறை வார்த்தையை வாசித்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த நாளை ஒப்புக் கொடுத்து அந்த நாளை ஆரம்பிக்கிறார்களோ, அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் நிறைவாக பாதுகாத்துக் கொள்வீராக, நிறைவாக ஆசீர்வதிப்பீராக, அவருடைய குடும்பத்தை தாங்கிக் கொள்வீராக. அவருடைய குடும்பத்திலே என் ஆண்டவருடைய பலன் கூட கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இணை சட்டம் 8வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றேன். ஒருவன் தன் மகனுக்கு கற்றுக் கொடுப்பது போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் பொழுது, நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, நாங்கள் அவற்றை கவனத்தோடு கவனித்து கவனத்தோடு கேட்டு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அதை உள் நிறுத்தி நாங்கள் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் உம்மை பற்றி அறிந்தும் உம்மை மறுதலித்து இருக்கின்றோம், உம்மை பற்றி உணர்ந்தும் நாங்கள் உம்மை விட்டு வெளியிலே சென்று பாவத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் அது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரை வாழ்ந்த போலித்தனமான வாழ்க்கை போதும், இனி வாழக்கூடிய வாழ்க்கை என் ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்க நாங்கள் அனைவரும் எல்லாவற்றையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் உடல், உள்ள சுகம், ஆன்மா, எங்களுடைய செயல்கள், தீய செயல்கள், நல்ல செயல்கள், குடும்பம், நில புலன்கள், எங்களிடம் இருக்கக்கூடிய வேலை, செல்வங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதித்து எங்களோடு கூட தங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறார்களோ, தன்னை அறுவை சிகிச்சைக்காக தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ, பல வகையான ஆக்சிடென்டினால் பாதிக்கப்பட்டு, விபத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவரிடம் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கிறார்களோ, அனைவரையும் சந்தித்து ஆசீர்வதித்து நீர் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, விண்ணக அரசியே, இரக்கத்தின் கன்னிகையே, எங்களை கூட இருந்து வழிநடத்தக்கூடிய, எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய அன்பு அன்னையே, உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய வார்த்தைகளை நீங்கள் கடைபிடித்ததைப் போல நாங்களும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.